நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். ஆண்டனி பேசுகிறேன். இப்போ நேற்று என்ன பண்ணேன்னா, டேட்டா சம்மந்தப்பட்டு ஒரு நாலு வீடியோ போட்டேன். நேற்று என்ன பண்ணாங்க, வீடியோ பார்த்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ நாங்கள்லாம் படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஒரு அமெரிக்காவில் ஏழு வருஷம் இருந்ததுனால கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்ல முடியும். அதே மாதிரி கிட்டத்தட்ட பத்து வருஷம் வந்து மேலே அமெரிக்காவுக்கு வந்து படிச்சுட்டு வேலை செய்வதற்காக நிறைய நிறுவனங்கள் இருக்கு. அந்த நிறுவனங்கள்ல வந்து நான் ஒரு நாலஞ்சு நிறுவனத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் இமிகிரேஷன் எக்ஸிகூட்டிவா. ஸோ உங்களுக்கு மினிமம் ரெக்யர்மெண்ட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அது மினிமம் ரெக்யர்மெண்ட், சரிங்களா? முதல் கேள்வி மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்ன வரும்னா, நான் டிகிரி படித்து முடிச்ச பிறகு நான் அமெரிக்கா போக முடியுமா? சரிங்களா? அப்போ எந்த மாதிரி டிகிரி படித்தா போக முடியும்? இதுக்கு வந்து என்ன ஆன்சர்னா, நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல வந்து டேட்டா சயின்ஸ் படித்தாலும் போகலாம், ஐடி படித்தாலும் போகலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தாலும் போகலாம், என்ன கோர்ஸ் எடுத்தாலும் போகலாங்க. ஆனா உங்களை வந்து தேர்ந்தெடுக்க போற எம்ப்ளாயர், அதாவது அமெரிக்கால இருக்கணுங்க. அந்த எம்ப்ளாயர் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுக்கணும். ஓகே, இவர் வந்து எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆஃபர் லெட்டர் கொடுத்த உடனே அமெரிக்க கவர்மெண்ட் அதை அப்ரூவ் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதுக்கு சில ரெக்யர்மெண்ட் இருக்கு. அமெரிக்கால வந்து இமிகிரேஷன் பீரோ இருக்குங்க. அது யூஎஸ்சிஐஎஸ், அதாவது United States Citizenship and Immigration Services. இந்த ஏஜென்சி வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டிக்கு கீழே ஒர்க் பண்ணுதுங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி தான் வந்து பெருசுங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டினா என்னன்னா, அந்த தாய்நாட்டை காக்கிறதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த தாய்நாடு அமெரிக்காவுக்கு பலவிதமான ப்ராப்ளம்ஸ் பலவிதமாக வரலாம். எப்படி எப்படிலாம் வரலாம்? ஒன்று திருடர்கள் வரலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்து நாடுகள் கனடா, மெக்சிகோ, அங்கிருந்து நாடுகள்லேருந்து அமெரிக்காவுக்கு வந்து குடி போகலாம். இமிகிரேஷன் இந்த வீசாலாம் எடுக்கும்போது தவறான டாக்குமெண்ட்டை கொடுத்து ஏமாற்றலாம். அதுக்கப்புறமா வந்து ஃபைனான்ஸ் வந்து ஃப்ராடு பண்ணலாம். நிறைய இருக்குங்க. அதுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி இருக்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா மூணு ஏஜென்சி வந்து முக்கியமான ஏஜென்சி ஒர்க் பண்றாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்சிஐஎஸ், அதாவது United States Citizenship and Immigration Services. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்பாசி இல்லை கான்சுலேட். எம்பாசினா தூதரகம், கான்சுலேட்னா வந்துட்டு இப்போ சென்னையில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சர்ச் பார்க் பக்கத்தில் வந்து அண்ணா ஃப்ளைஓவர் பிரிட்ஜு கீழே இருக்கும். அதே மாதிரி நிறைய ஸ்டேட்ஸில் இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா போர்ட் ஆஃப் என்ட்ரி, சரிங்களா? இதெல்லாம் ஏஜென்சிஸ். இவங்களாம் யார் கூட வந்து ஒர்க் பண்றாங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி. இப்போ இந்த யூஎஸ்சிஐஎஸோட மினிமம் ரெக்யர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நாலு வருஷம் டிகிரி, இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நாலு வருஷம் இன்ஜினியரிங் காலேஜ். அப்போ உங்களுக்கு ஒரு எம்ப்ளாயர் வந்து ஆஃபர் லெட்டர் கொடுப்பாரு. அவர் வந்து அமெரிக்கால இருக்கணுங்க. அமெரிக்கால இருக்கிற எம்ப்ளாயர் என்ன சொல்வாரு, எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கூகுள் எடுத்துப்போம், மைக்ரோசாஃப்ட் எடுத்துப்போம், இல்லை அமேசான் எடுத்துப்போம். இவங்க வந்துட்டு உங்க காலேஜில் வராங்க, உங்களை வந்து இன்டர்வியூ பண்றாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுக்குறாங்க. அந்த ஆஃபர் லெட்டர்ல வந்து ரிக்குவயர்மெண்ட் எழுதியிருப்பாங்க, என்ன தேவைகளுக்காக வந்து உங்களை ஹையர் பண்ண போறோம், நீங்க அமெரிக்கா போயிட்டு என்ன செய்ய போறீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, ரிக்குவயர்மெண்ட். சரிங்களா? ரிக்குவயர்மெண்ட்டு அவங்க வந்து எழுதணும். இந்த மாதிரி எங்களுக்கு வந்து டேட்டா சயின்ஸ்ல ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, ஐடியில் ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, எங்களுக்கு பிஇ படித்த ஒரு மாணவர் தேவை, நல்ல இங்கிலீஷ் பேசக்கூடிய மாணவர் தேவை, எங்களுடைய ப்ராஜெக்ட் டீம்ல ஒருங்கிணைந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தேவை, அவசரம் ஆபத்துக்கு வந்து தேவைப்பட்டா கம்பெனியில வந்து வேலை செய்யக்கூடிய ஆள் தேவை அப்படின்னு போட்டு நேற்று காமிச்சேன் இல்லைங்களா, உங்களுக்கு பைத்தான் வேணும், பேண்டாஸ் வேணும், அந்த மாதிரி நிறைய வந்து சாஃப்ட்வேர் இருந்துங்களா, அதெல்லாம் வந்து போட்டு கொடுப்பாங்க. அது போட்டு கொடுத்த பிறகு டியூட்டிஸ் கொடுப்பாங்க, அந்த மாணவர் வந்து அங்கே என்ன போய் வந்து பண்ண போறாருன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து ஒருத்தர் ஆஃபர் லெட்டர் கொடுத்தாங்கன்னா அந்த மாணவருக்கு அமெரிக்கா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி வந்து கம்பெனிஸ் கொடுப்பாங்களான்னா கண்டிப்பா கொடுப்பாங்க. இதுக்காக தான் வந்து நல்ல காலேஜில் சேரணும் அப்படின்னு சொல்றதுங்க. சரிங்களா? இப்ப தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலஞ்சு காலேஜ் வந்து ரொம்ப மிகப்பெரிய நல்ல லெவல்ல இருக்குங்க. அங்க என்ன பண்ணுவாங்கன்னா கூகுள்ல இருந்து, மைக்ரோசாஃப்ட்ல இருந்து, ஃபேஸ்புக்ல இருந்து, அந்த நிறுவனத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க, ஆளுங்க வருவாங்க. வந்துட்டு உங்களுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட் வைப்பாங்க, இன்டர்வியூ வைப்பாங்க, எல்லாமே வைப்பாங்க. சரிங்களா? ஆகும்போது நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, நாலு வருஷம் வந்துட்டு குறைஞ்சது படிச்சிருக்கணும். சரிங்களா? அடுத்த கேள்வி என்ன வரும்னா, நான் வந்து பிஇ வந்து படிக்கல, Computer Science, நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன், நான் போக முடியுமா? நான் எலக்ட்ரானிக்ஸ்க்கு போக முடியுமா? பிஇ எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து வேலை கிடைக்குமா? அதை வந்து நான் இன்னொரு வீடியோல கவர் பண்றேன். அதே மாதிரி சில பேருக்கு வந்து கேள்விகள் எழும்பலாம், நான் வந்து பிஎஸ்சி மூணு வருஷம் படிச்சிருக்கேன், பிகாம் மூணு வருஷம் படிச்சிருக்கேன், நான் போக முடியுமா? எல்லாருமே போகலாம். ஆனா வந்து எல்லாத்தையும் நான் ஒரே வீடியோல கவர் பண்றதுக்கு விரும்பல. இப்போ என்ன தெரியணும்னா உங்களுக்கு நாலு வருஷம் கண்டிப்பா வந்து படிப்பு இருந்ததுன்னா நிச்சயமாக போகலாம், அதுல வந்து மாற்றமே இல்லை. ஆனா அமெரிக்கால ஒரு எம்ப்ளாயர் வந்து உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்து உங்களை வந்துட்டு கூப்பிட்டு போனோங்க. அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பெரிய கம்பெனிஸ்ல இங்க எங்களுடைய கம்பெனிக்கு அமேசான், சாரி, என்ன எங்க இங்கே இருக்கிற பெரிய பெரிய காலேஜஸில் எங்களுடைய கம்பெனி வந்தாங்க, நிறைய வந்து இருபத்தெட்டு கம்பெனி வந்தாங்க, ஆயிரத்தி இருநூறு ஆஃபர் லெட்டர் கொடுத்தாங்க, அதில் நூறு பேரை செலக்ட் பண்ணாங்க அப்படின்லாம் போடுவாங்க. சரிங்களா? இப்போ இன்னொரு கேள்வி இருக்கும், நான் வந்து இங்கே B.E முடிச்சுட்டு அங்கே போய் எம்இ படிக்க முடியுமா, எம்டெக் படிக்க முடியுமா, நான் படிச்சேன்னா எனக்கு வேலை கிடைக்குமா, படிச்சுக்கிட்டே வேலை செய்யலாமா? அந்த கேள்விகள்லாம் நான் இன்னொரு வீடியோவில் ஆன்சர் பண்ணுறேன். ஆக மொத்தம் நீங்கள் நாலு வருஷம் ஒழுங்காக படித்து உங்களுக்கு யாராவது ஒரு எம்ப்ளாயர் வந்து H one B work permit sponsor பண்ணாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக போகலாம். ஹெச் ஒன் பி ஒர்க் பர்மிட்னா என்ன? இதுதாங்க முக்கியமானது. இந்த ஒர்க் பர்மிட் தான் வந்துட்டு நான் யூஎஸ் சிட்டிசன்ஸ், ரைட்டா? யூஎஸ் சிட்டிசன்ஸ்க்கு அவங்க வந்து அங்கேயே வந்து சிட்டிசன்ஸு, அவங்க வந்து அங்கேயே ஒர்க் பண்ணலாம். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அமெரிக்கா இருக்க கம்பெனி என்ன பண்ணுவாங்க, ஹெச் ஒன் பி ஒர்க் பர்மிட்ல இங்கே படித்தவங்களை கூப்பிட்டு போவாங்க. அந்த H one B work permit வந்து பண்ணுறதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி ஆரம்பிச்சதுலேருந்து உங்களுக்கு வந்து ஆஃபர் லெட்டர் கொடுக்கறதுலேருந்து அது முடியறதுக்கு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகிடுங்க. இதில் ஷார்ட்கட்ஸ்லாம் இருக்குது போகிறதுக்கு. ஆனால் வந்து அந்த ஷார்ட்கட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க யூனிவர்சிட்டி வந்து உங்களை வந்து கூப்பிடணுங்க. சரிங்களா? ரிசர்ச் பண்ணுற ஆர்கனைசேஷன் இல்லை வந்து அங்கே இருக்க யூனிவர்சிட்டிஸ் கூப்பிடணும். அது வந்து கொஞ்சம் கஷ்டங்க. சரிங்களா? யூனிவர்சிட்டி சில பேர் தான் கூப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பெரிய கம்பெனிஸில் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை இருக்குங்க. ஸோ நீங்கள் நல்லா படித்து உங்கள் காலேஜில் வந்து நல்ல பெரிய பெரிய கம்பெனிஸில் வந்து ஆஃபர் லெட்டர் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் அமெரிக்காவுக்கு போகலாம். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஸோ அடுத்த கண்ட்ரீஸ்க்கு போக முடியுமா? ஜெர்மனி, யூகேக்கு போகணும்னா அங்கேயும் போகலாம் போகலாங்க. ஆனால் எனக்கு அதில் அந்தளவு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்க. அமெரிக்காவில் இருந்ததுனாலையும் இந்த இமிக்ரேஷனில் வந்து நான் இருந்ததுனாலையும் உங்களுக்கு கன்ஃபார்ம்டாக சொல்கிறேன், நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா போகலாங்க, அதில் மாற்றம் இல்லைங்க. நன்றி. ஸோ என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பண்ணிங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்குங்க. Thanks.